கடலுக்கு அடியில் இருக்கும் டனல் வழியாக நெதர்லாந்து நாட்டுக்கு போக போகிறோம். இந்த ட்ரெயின் தான் நம்ம கூட்டிகிட்டு போக போகுது. காரை எடுத்துட்டு போய் இதுக்குள்ளார நிப்பாட்டிடணும். நல்ல நீளமான ட்ரெயின் உள்ள போய்கிட்டே இருக்கணும். இன்னும் கிட்ட வர சொல்றாங்க. நிறுத்தியாச்சு. ட்ரெயினும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. 35 நிமிஷத்துல பிரான்ஸ் வந்துட்டோம். டோரை திறந்து வெளியிலையும் விட்டுட்டாங்க. நமக்கு முன்னாடி இருக்கிற காரு கீழே இறங்கி வெளியில போனதும் இப்போ நாம இறங்குறோம். இவ்வளவு உயரம் ஏறி தான் உள்ள வந்திருக்கோம். இந்த ட்ரெயின்குள்ளார காரை என்னால் ஓட்ட முடியாதுப்பா. வெளியில வந்துட்டோம். இதுதான் ட்ரெயின். எவ்வளவு உயரமா இருக்கு பாருங்க. ட்ரக் கூட இதுல போக முடியும். நீல வானத்தில் மேகங்கள் கொள்ளை அழகு. அப்பாடா, நான் டிரைவ் பண்ண வேண்டாம். ஜாலியா பாட்டு கேட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு போக வேண்டியதுதான். என்ன எழுதி இருக்கிறது புரியாது. இந்த மாதிரி ஆக்சிடென்ட் நடந்துருந்துச்சுன்னா அவ்வளவுதான், நிறைய நேரம் வெயிட் பண்ண வச்சிருவாங்க. நல்ல வேலை, நாங்க எஸ்கேப். நெதர்லாந்து நாட்டை தொட்டாச்சு. இந்த விண்மில் இங்கே பயங்கர பாப்புலர். இது வந்தாலே நெதர்லாந்து வந்துட்டோன்னு அர்த்தம். ரோடு ஃபுல்லாக மரங்கள். ஏப்ரல் மாதத்தில் வந்திருந்தா எல்லா பக்கமும் டியூலிப் பூக்களை பார்க்கலாம். இப்போ சூரியன் அஸ்தமிப்பதை தான் பார்க்க முடியும். நிறைய மரங்கள் சூழ்ந்த இடத்துல தான் ஹோட்டல் புக் பண்ணியிருக்கோம். அங்கே தான் போகிறோம். அடுத்த நாள் வெளியில போகிறதுக்கு கிளம்பியாச்சு. ட்ராம் வர்றதும் போகிறதும் கண்டினியூஸாக நடக்கும். நம்மளோட ட்ராம் வந்துருச்சு. ஆம்ஸ்டர்டாம் சென்ட்ரம் பார்த்து போயிட்டுருக்கோம். போகிற வழியில எல்லாம் வேடிக்கை பார்க்க வேண்டியது தான். இறங்க வேண்டிய ஸ்டாப் வந்தாச்சு. இதில் டச் பண்ணிட்டு இறங்க வேண்டியது தான். ரோடு ஃபுல்லாக ட்ராம் லைன் தான். இறங்கினதும் கண்ணில் படுறது ஹோட்டல் சரவணபவன். திரும்பின பக்கமெல்லாம் இந்த மாதிரி கால்வாய்களை பார்க்கலாம். எல்லாரும் ஜாலியாக போட்டில் உட்காந்து போயிட்டு இருப்பாங்க. பெரிய ஷாப்பிங் ஏரியா. இங்கு கிடைக்காத ஐட்டங்களே கிடையாது, போதைப் பொருட்கள் உட்பட. நம்ம கண்ணில் படுறது சாப்பாட்டு ஐட்டங்கள். எவ்வளவு பெரிய மிட்டாய் கடை பாருங்க. கலர்ஃபுல்லாக மேலேருந்து கீழே வரைக்கும் அடுக்கி வச்சிருக்காங்க. விதவிதமா பிஸ்கெட்டு, அத்தனை வண்ணங்கள்லையும். இந்த கடையோட பெயர் மிட்டாய்களை கொள்ளையடிக்கும் கடற்கொள்ளையர்கள். விதவிதமான பழங்களின் வடிவத்தில், நிறத்தில் நிறைய ஐட்டம் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த தெரு முழுவதும் சாப்பிட்ற ஐட்டத்துக்கு பஞ்சமே இல்லை. அதுவும் இனிப்பு வகைகள். இது வேஃபிள்ஸ். எத்தனை விதவிதமாக ஒரே இதை பண்ணியிருக்காங்க பாருங்க. இந்த ஊரில் எல்லாமே லீகல், அதாவது சட்டப்பூர்வமாக போதைப் பொருட்கள் உட்பட விற்பனை செய்கிறார்கள். காஃபி கேக்குன்னு போட்டிருந்தா அட கேக்குன்னு சொல்லி வாங்கி சாப்பிட்டுடாதீங்க. சாப்பிட்டா அப்புறம் எங்கேயோ மிதப்பீங்க. இது சண்டே மார்க்கெட், மிக பிரபலம். இங்கு கிடைக்காத ஐட்டமே கிடையாது. ஒவ்வொரு ஐட்டமாக வேடிக்கை பார்த்து தொட்டு பார்த்து எடுத்துட்டு போகாமல் இருந்தால் சரி. நேரம் போகிறதே தெரியாது.
நெதர்லாந்து நாட்டில் இந்த மரத்தாலான ஷூ பயங்கர பாப்புலர். இந்த டியூலிப் பூக்கள் கூட மரத்தில் தான் அழகாக பண்ணி வச்சுருக்காங்க. இதுக்கு பின்னாடி காந்தம் இருக்குது, ஃப்ரிட்ஜில் ஒட்டி வச்சுக்கலாம். இந்த நாடு டியூலிப் பூக்களுக்கு பயங்கர ஃபேமஸ். எல்லா பக்கமும் டியூலிப் தான். விதவிதமாக ஃப்ரிட்ஜில் ஒட்டுற மாதிரி காந்தங்கள். துணிக்கடை கூட இங்கே இருக்குது. ஜாலியாக ஷாப்பிங் பண்ணுறாங்க. இது நம்ம ஏரியா. விதவிதமாக பூங்கொத்துகள் விற்பனைக்கு இருக்கிறது. இந்த கடையில் கலர் கலராக கல், அதுவும் விதவிதமாக வடிவங்களில். பழக்கடை எத்தனை அழகா ஃப்ரெஷ்ஷாக பழங்கள் இருக்கு பாருங்க. இது ஒரு ஹோட்டலோட வெளிப்புற தோற்றம். சூப்பராக இருக்குதானே? கால்வாய்க்கு பக்கத்தில் உட்காந்து நல்ல நொறுக்கு நொறுக்குன்னு சாப்பிட்டுட்டே போகிற வர போட்டுக்கெல்லாம் பை பை சொல்லிட்டு இருக்கோம். எதிர்த்தாப்புலேயே போலீஸ் வண்டி. என்ன நம்ம ஊர் சூடான வேர்க்கடலை சுண்டல் கிடைச்சிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். நைட்டுக்கு சாப்பிட போயாச்சு. இந்த ரெஸ்டாரண்ட் பாருங்க, எவ்வளவு அழகா டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. ஜொலிக்குது. எல்லா பக்கமும் லைட்டு. சுவத்தில் ஒரு பெரிய ஃபிஷ் டேங்க் இருந்தது. அதில் ஃபுல்லாக வண்ண வண்ண மீன்கள். இது துருக்கியர்களின் உணவு. எல்லாமே சிக்கனும் லேம்பும். அதில் வெஜிடபிள்ஸோடு கொடுத்துட்டாங்க. இது சாலட், உருளைக்கிழங்கு சிப்ஸு, மோர், இன்னும் சாலட். அடுத்த நாள் மறுபடியும் ஷாப்பிங். இந்த இடம் ஃபுல்லாக இருக்கிற எல்லா கடையும் பயங்கர விலை. லென்ட் சாக்லேட் கடை பார்த்துட்டு உள்ளே போகாமல் இருக்கிறதா? உள்ளே போனால் சாக்லேட்டை குவிச்சு வச்சிருக்காங்க பலவிதமான நிறங்களில். தரையில் பதிச்சிருக்க கல்லை பார்த்தாலே தெரிஞ்சிருது இந்த ஏரியாக்குள்ளே நிற்கக்கூடாது, சீக்கிரமாக வெளியில் போயிடணும்னு. இங்கே இருக்க எல்லா கடையும் பயங்கர எக்ஸ்பென்சிவ். ஐஸ்கிரீம் உள்ளே போய் பார்த்தா நல்லா இல்லை, பாக்கெட் தப்பிச்சது. நாங்கள் வாழ்ந்த வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற இடம். மெல்ல திறந்தது கதவு படத்தில் வர்ற மாதிரி வரிசையாக மரங்கள், பக்கத்திலேயே ஏரி, கடல் மாதிரி. ஒரு 2 வருடங்கள் இங்கு வாழ்ந்திருக்கிறேன். எப்போ பார்த்தாலும் வேலையை முடிச்சிட்டு இங்கு வந்து பொழுதுபோக்குவது தான் என்னுடைய வழக்கம். இந்த ஏரியை சுற்றி நிறைய பேர் ஜாக் பண்ணுவாங்க. இந்த மேடையில் ஜோடி ஜோடியாக உட்காந்துட்டு கடலை போடுவாங்க. நான் ஜாலியாக பாட்டு கேட்டுக்கிட்டே சிலு சிலுவென காற்றை வாங்கிட்டு குழந்தையோட விளையாண்டுட்டு இருப்பேன். இந்த ஃப்ளாட்ஸில் 10வது மாடி இடது பக்கம் எவ்வளவு ஃப்ளாட்ஸ் இருக்குது பாருங்க. இந்த ரோடை தாண்டி அந்த பக்கம் போனால் ஏரி. வீட்டுக்கு பின்னாடியே குழந்தைகள் விளையாடுறதுக்கு இந்த குட்டி பார்க்கு. ஃப்ளாட்ஸோட முன்பகுதி. இதில் நார்மலாக கதவை பூட்டி வைப்பாங்க. இன்னைக்கு பூட்டி வைக்கல, உள்ளே போயிட்டேன். 10வது மாடி 683 தான் வீட்டோட நம்பர். இதுதான் அந்த வீடு. கீழே திறந்து வச்சிருந்த மாதிரியே மேலேயும் திறந்து வச்சிருந்தா நல்லா இருந்திருக்குமா? தட்டிடலாமா? யாரும் பார்க்கறதுக்கு முன்னாடி எஸ்கேப். அவ்வளோதான். அடுத்த வருடம் மீண்டும் சந்திப்போம் என்று ஆம்ஸ்டர்டாமுக்கு ஒரு பிரியா விடை கொடுத்து விட்டு கிளம்பியாச்சு. ஒவ்வொரு கட்டடத்தையும் எப்படி டிசைன் டிசைனாக கட்டி வச்சிருக்காங்க பாருங்க. அதுவும் வெயில் படும் பொழுது கண்ணாடியில் பிரதிபலித்து ஜொலிக்குது. ஜாலியா பாட்டு கேட்டுட்டே டனல் ஏறும் இடத்துல வந்தாச்சு.
UK போகிறவங்க இந்த இடத்துல நின்று பட்டனை ப்ரெஸ் பண்ணால் இந்த மாதிரி டிக்கெட் கொடுத்துருவாங்க. அதை காருக்கு முன்னாடி தொங்க விடணும். தொங்க விட்டதும் கதவை திறந்து நம்மளை வெளியில் விட்டுட்டாங்க. இது முதல் ஸ்டெப்பு தான். இதுக்கப்புறம் பார்டர் கண்ட்ரோலை நோக்கி போகிறோம். அந்த இடத்துல நிறைய கார்கள் வெயிட் பண்ணும், பெரிய கியூ இருக்கும். முதல்ல பிரெஞ்சு நாட்டுக்காரவங்க நம்மளோட பாஸ்போர்ட்டை செக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் யூகேல இருக்கிறவங்க செக் பண்ணி உள்ளே அனுப்புவாங்க. எந்த வாகனம் எந்த பாதையில் போகணும்னு மேலே போட்டிருக்காங்க. அதை பார்த்து சரியாக நின்றுடணும். அப்பாடா, பார்டர் கண்ட்ரோல் முடிச்சாச்சு. இப்போது ட்ரெயினை தேடி போக வேண்டியது தான். நல்ல தூரம் உள்ளே போகணும். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் தடுப்பு இருந்தால் என்னால் ஓட்டவே முடியாது. இதோ இதுதான் ட்ரெயினோட முன்பக்கம். பின்னாடி இருக்கிற இடத்துல தான் காரெல்லாம் உள்ளே போகுது பாருங்க. கடலுக்கு அடியில் குகையை கட்டி வச்சிருக்காங்க. அந்த குகைக்கு நடுவில் ட்ரெயின் போகிறப்போ இரண்டு பக்கமும் ஸ்னோ பெஞ்சு மூடுச்சுன்னா உள்ளேயே மாட்டிக்கிட்டு முழிக்க வேண்டியது தான். கேட்குறப்ப காமெடியாக இருக்கலாம், நடக்கிறப்ப தான் தெரியும். முதன் முதல்ல ஈரோ டனலில் போகணும்னு சொன்னப்போ ஐயையோ வேண்டாம் சாமின்னு சொன்னேன். அந்த 35 நிமிஷமும் பட்டக் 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 அப்படின்னு தான் இருக்கும் தாண்டுற வரைக்கும். இந்த குறுகலான இடத்துல மேலே ஏறி உள்ளே போய் நிப்பாட்டணும். இதுக்குள்ளே ஓட்டணும்னா என்னால் தலைகீழ நிப்பாட்டினா கூட முடியாது. இதுக்கெல்லாம் ஒரு தில்லு வேணும். சுத்தமாக இல்லை என்கிட்ட. அவ்வளவுதான், கிராஸ் பண்ணியாச்சு. ட்ரெயின்ல இருந்து வெளியில் போக போகிறோம். நல்ல இடம் விட்டு ஒவ்வொரு கார் போன பின்னாடி தான் வெளியில் வரோம். ட்ரெயினோட வெளிப்புறம் கம்பார்ட்மெண்ட் இருக்கிறதெல்லாம் தெரியுது பாருங்க. வீட்டை நோக்கி போக வேண்டியதுதான்.